இளைஞர்களுக்கு முடி கொட்டையில் பார்த்தீங்கன்னா ஐயோ முடி கொட்டுதே. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு வந்து கல்யாணம் பண்ண வரை பின்னாடி இருக்கும். பார்த்தா அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ ஒரு தான் இருக்குது, அது முடி கொட்டி போச்சு. அதில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ, அவங்க குடிக்கிற தண்ணி, இது மாதிரியான காரணங்கள், அவங்க குடிக்கிற ஷாம்பு, இது மாதிரி காரணங்கள் முடி கொட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
Super sir, super sir. Last time வந்து முக அழகை பற்றி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஸோ அப்போ வந்துட்டு முகம் அழகாக இருக்குன்னா முடியும் அழகாக இருக்கணும், முடி நிறையா இருக்கணுன்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ இந்த பதிவில் வந்துட்டு நம்ம ஹேர் ஃபாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அந்த ஹேர் ஃபால், ஹேர் க்ரோத்தை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம்.
ம் ம்
முகத்துக்கு வசீரத்தை கொடுக்கக்கூடியது.
ம்
முடி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த அளவு நல்லா இருக்காது. அதுக்காக தான் சினிமாவிலாம் தொப்பா முடி வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. தொப்பா முடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சகிக்கவே சகிக்காது.
நிச்சயமா.
முடி வச்ச உடனே டக்குன்னு நல்லா போகுது. அதனால வந்து இந்த முடிங்கிறது வந்து மிக மிக முக்கியமானது. இதில் எந்த வயசுலேயும் முடி முளைக்க செய்ய சொல்லலாம். எந்த வயசுலேயும் முடியை குரோத்து கொண்டு வந்துடலாம்.
ம் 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 ம்
ஒருத்தர் ஃபோன் பண்ணார், வயசு 80 சார், எனக்கு முடி முளைக்குமாங்கிறார்.
ம் 80 வயசில்.
என் மைண்ட் வயசு உனக்கு முடி முளைச்சா என்ன, முளைக்காட்டி என்ன, வயசு 80 வயசு ஆயிடுச்சு, இருந்தாலும் முளைக்க வைக்கலாம் சார், நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறங்க, வந்துட்டு இதை நாங்கள் கொடுக்குறதுனா மருந்து ஹேர் ஆயிலெலாம் பயன்படுத்திக்கலாம், டெஃபெக்டாக முடி முளைக்கும் சார் அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ம் ம்
அப்புறம் வந்து அதுக்கு ஒன்றும் வரல, அவருக்கு கான்டாக்ட் பண்ணல.
ம் ம்
அப்போ எந்த வயசையும் உங்களுக்கு முடி முளைக்கிறது வந்து எல்லாம் விரும்புகிறாங்க.
ம்
இளைஞர்களுக்கு முடி கொட்டைகளை பார்த்தீங்கன்னா ஐயோ முடி கொட்டுதே. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு வந்து கல்யாணம் பண்ண வரை பின்னாடி இருக்கும். பார்த்தா அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ ஒரு தான் இருக்குது, அது முடி கொட்டி போச்சு. அதில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ, அவங்க குடிக்கிற தண்ணி, இது மாதிரியான காரணங்கள், அவங்க குடிக்கிற ஷாம்பு, இது மாதிரி காரணங்கள் முடி கொட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்
இப்போ இந்த முடியை பராமரிப்பது எதுக்குன்னு சொன்னால், ஒன்று நம்ம அழகு பெறுவதற்கு. ஏன் அழகு பெற வேண்டும்? தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட், ஒரு கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கு அது தேவை.
ம்
இதில் வந்து நான் வந்து எதை சொன்னாலுமே நான் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணாமல் சொல்ல மாட்டேன். ஆராய்ச்சி பண்ணி தான் எல்லா சேனல் நான் பேசினாலும் அவ கேட்குற கேள்வி கேள்வி, இது நீ தோப்பா முடி வச்சுக்கிட்டு ஏன் வந்துட்டு என் ஹேரை பற்றி பேசுகிறாங்களா?
அதான் அதான் அதான்.
இது ஒரிஜினல் ஹேர்.
ம் ம்
என்ன எனக்கு கேட்டிங்கன்னா, இதுவும் இந்த இது ஒன்றா சேர்ந்துரும் போல இருக்குது. இங்கே இதெல்லாம் இங்கே எதுக்கு சேர்ந்துரும் போல இருக்குது.
ஆ ஆ ம்
அந்தளவுக்கு இறங்கிட்டு வருது. எல்லாம் ஏறுன்னு கலப்படம், நம்ம இறங்குறது கலப்படம். ஓகேவா?
ம் ம்
அதுக்கு என்னென்ன டிப்ஸு? ஒன்று அக்கு பஞ்சர், அக்கு ப்ரெஷர்.
ஓகே.
அக்கு பஞ்சரில் வந்து K3 K10 அப்படிங்கிற அக்கு பஞ்சர் பாயிண்ட்ஸு.
ம்
அதை வந்து நீங்கள் வளர்ச்சி 75 முறை காலையில் இந்த கால் ரைட்டு, சாயங்காலம் வந்து லெஃப்ட்டு வளர்ச்சி பண்ணிக்கணும்.
ம் ம் ம்
அது ஒரு டெக்னிக். அடுத்து வந்து ஃபுல்லாக ஆயில் வந்து இங்கே மசாஜ் பண்ணிக்கணும்.
ம்
நிறைய பேர் சீவ மாட்டான், அப்படியே பார்த்துட்டு இப்படி இப்படி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் சீவுனா தான் ரத்தம் ஓட்டையே போகும். இவன் சீவுனா ரத்தம் இன்னும் கொஞ்சம் இருக்க முடியும், கொட்டி போயிருமோங்கிறதுனால இந்த பயத்தில் சீவுறது கிடையாது.
ம் ம் ம்
அதுக்காக இந்த கோம்பு இருக்கு இல்லையா, இந்த மரத்தில் இருக்க பிளாஸ்டிக் தான் பரவாயில்ல, இந்த கோம்பு வச்சு நல்லா அழுத்தி சீவணும்.
ஆமாம் சார். ம்
அழுத்தி சீவுறப்ப பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும்.
ம்
ரத்தத்தில் எல்லா புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகள், கால்சியம் அதிகமாக உள்ள உணவுகள், மெக்னீசியம் அதிகமாக உள்ள உணவுகள், இது மாதிரி எல்லா உணவு சத்துக்களும் தேவை.
ம்
இப்போ உணவு சத்து இருக்குது, நல்லா சாப்பிட்றீங்க, என்ன சாப்பிட்ற ரத்தத்தை கூட இங்கே சேர்க்கணும் இல்லையா, போகும். இங்கே சேர்க்கறதுக்கு வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ப்ளஸ் சர்க்குலேஷன் அப்புறம் முடி முளைக்கும். அதுக்கு உணவு தேவை.
நீங்கள் அதுக்கு கவனிக்கலைன்னா அப்புறம் அது எப்படி வளர முடியும்? அதனால அது புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகள் இருக்கு இல்லையா?
ம்.
எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பாதம், பிஸ்தா, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், முட்டை, அது மாதிரி உள்ள உணவுகள், அது கால்சியம் ரிச் இருக்கும், புரோட்டீன் ரிச் இருக்கும்.
ம். ம்.
இது மாதிரி உள்ள கீரை வகைகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே கொஞ்சம் முடிக்கு வந்து கொஞ்சம் சத்து கிடைக்கும்.
ம்.
ஒன்று. அப்புறம் நம்ம சீப்பில் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும். அது ரெண்டாவது உத்தி.
ம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டிப்ஸ் சொல்லித்தரேன்.
சொல்லுங்க சார்.
கருவேப்பிலை எடுத்து தரேன், கொஞ்சம் வெந்தயம், கருஞ்சீரகம்.
ம். ம்.
கருஞ்சீரகம் இல்லையா? கருஞ்சீரகம் பற்றி நபிகளார் என்ன சொல்லியிருக்கேன்னா, மரணத்தை தவிர வேறு எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியது கருஞ்சீரகம் என்று சொல்லியிருக்கிறார் நபிகள் நாயகம்.
ம்.
அப்போ அந்த கருஞ்சீரகத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இதை மூணையும் என்ன பண்ணணும்னா நீங்கள் தண்ணி வச்சு பாயில் பண்ணணும்.
ம்.
அதில் எசன்ஸ் இறங்கிரும்.
ஓகே.
அந்த எசன்ஸ் இறங்கின உடனே கருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெந்தயம் ப்ளஸ்ஸு கொஞ்சம் சின்ன வெங்காயம், இந்த நாளையும் போட்டுக்கிறங்க.
கருவேப்பிலை, வெந்தயம், சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறங்க.
ம். ம்.
ஆட் பண்ணிவிட்டு அந்த சாறு இறங்குது இல்லையா, அந்த சாறு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கிறங்க.
ம்.
Apply leave it for 1 hour.
ம். ம்.
அப்புறம் குளிச்சிருங்க.
ஓகே.
டெய்லி அதை வாங்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்பப்போ எடுத்து வெளில எடுத்து குளிக்க போகிறது முன்னைக்கு என்ன பண்ணணும், எடுத்து வெளில வச்சுட்டு, ஏன்னா கூலிங்காக இருக்கும் அது.
ம். ம்.
அந்த வெந்தயம் கூலிங் இல்லையா, குளிச்சு தரக்கூடிய சளி பிடிச்சிக்கிறோம்.
ஆமாம்.
அதை வச்சுட்டு நல்லா அதை குளிச்சுக்கிடலாம் 1 மணி நேரம்.
ம். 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 அது தண்ணியில் தானே பாயில் பண்ணணும், இல்லை ஆயில்? ஓகே ஓகே.
தண்ணியில் தான், ஆயில் இல்லை, சாதாரண வாட்டர் தண்ணி, சாதாரண தண்ணி கெஜிட்டோ வாட்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் பாயில் பண்ணிக்கணும்.
அதான் சாதாரண வாட்டர். ம். ம். ஓகே.
அந்த எசன்ஸை வந்து தேய்ச்சிக்கணும்.
ம். ம்.
அந்த எஞ்சி இருக்கிறது இல்லையா, எஞ்சி இருக்கிற பொருட்கள் என்ன இருக்கும், அதில் வந்து கருஞ்சீரகம் இருக்கும், வெந்தயம் இருக்கும், சின்ன வெங்காயம் இருக்கும், அடுத்து வந்து கருவேப்பிலை இருக்கும்.
ம். ம். கருவேப்பிலை.
இதை ஃபுல்லாக மிக்சியில் கூட அரைச்சிக்கணும்.
ம்.
மிக்சியை அரைச்சிக்கிட்டு அதை அதில் வந்து வச்சுக்கணும். தேவைப்பட்டால் ஆலோவேரா ஷாம்பு தேவைப்பட்டால், ஏன்னா கொஞ்சம் நம்ம அழுகுக்கு என்ன தெரியுமா, நல்லா நுர வரணும், அப்போ தான் வந்து அழுகு போன மாதிரி ஃபீலிங் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
அதனால் அதுக்கு போட்டிகள்லாம் கொஞ்சம் அழுக்கை எடுக்கும், முன்னேறம் வரும்.
ம்.
கொஞ்சமாக ஆலோவேரா ஷாம்பு வந்து நல்ல பிராண்டாக இருக்கணும்.
ஓகே.
எங்கள்கிட்ட இருக்க எங்கள்கிட்ட வேணால் வாங்கிக்கலாம். நான் இது ப்ரொமோட் பண்ண வைக்க வேண்டியதில்லை, சொல்லிட்ட ஒரு பேச்சுக்கு.
ம். ம்.
அதை சேர்த்து குளிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஹேர் பளபளன்னு இருக்கும், ஃப்ரைட்டாக இருக்கும், அப்படியே பளபளன்னு மின்னும், சைனிங்காக இருக்கும், முடி முளைக்கி, ஹேர் ஃபாலிங் குறைஞ்சி போயிடும்.
ம். ஓ, ஷைனிங்காக. ஓகே, சூப்பர். ம். ம்.
15 நாளில் ஹேர் ஃபாலிங் குறையதை நீங்கள் பார்ப்பீங்க. லேடிஸ் என்ன பண்ண தெரியுமா, சீவுறாங்க இல்லையா, சீவையில் ஒரு பந்து வரும்.
ஆ.
இந்த பந்து பார்த்துட்டு ஐயோ இந்த ரேஞ்சில் போனால் எல்லாம் கொட்டி போயிருமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு கவலை வரும். அந்த கவலைப்பட்டால் திருப்பி இன்னும் கொஞ்சம் கொட்டும், ஸ்ட்ரெஸ் ஆயிரும்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
நம்ம ஆம்பளை பசங்க பண்ணையில் சீப்பில் பார்ப்பான், இன்னைக்கு 7 போச்சு, இன்னைக்கு 9 போச்சுமா. அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால் அவளுக்கு அந்த 7 9ங்கிறத குறைச்சிக்கிட்டே வந்துடும்.
ம். ம். ம்.
ஒரு நாள் முடியை கொட்டாது.
சூப்பர்.
அப்போ இருக்கிற முடி கொட்டாது, இருக்க முடிய வளர்ச்சி பெறும், இருக்கிற நல்லா லெங்க்த்தாக வரும்.
ம். ம். ம்.
அடுத்து என்ன கேட்டிங்கன்னா புதுசாக முடி முளைக்கும்.
ம்.
இப்போ எனக்கு நான் ஹேர் கட் பண்ண போகிறோம் இல்லையா, அவர் எனக்காக ரொம்ப செலக்ட் எடுப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வயதில் வந்து மாதத்துக்கு 2 தடவை கட் பண்ண நீங்கள் மட்டும் தான் இருக்கிறாரு.
ம்.
இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தான் முடி கட்டுவாங்க, நீங்கள் மாதத்துக்கு 2 முடி விட்டுறீங்க.
லைட்டாக அப்படியே ட்ரிம் பண்ணிக்கணும்.
ம். ம்.
மிக மிக முக்கியமானது நம்முடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடியது, முகத்துக்கு அழகாய் கொடுக்கக்கூடியது.
நிச்சயம், நிச்சயம். ம்.
இது பண்ணுறப்ப நல்லா it is health factor கூட.
ம்.
நான் ஒளிரும் முடி இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்க, நீ ஆரோக்கியமாக இருக்க அப்படி தெரிஞ்சுக்கலாம், அப்படிக்கலாம்.
கண்டிப்பாக.
அடுத்து தேங்காய் இருக்கு இல்லையா, முத்திர தேங்காய் சாப்பிடுங்க, சூப்பர்.
ம். அப்படியே பச்சையாக சாப்பிடலாம்.
பச்சையாக சாப்பிடுங்க.
ம். ம்.
அலோபதி டாக்டர் பாவம் போன தேங்காய் சாப்பிட அது சாப்பிட அது சாப்பிட சொல்லுவாங்க. நான் கூட சொல்லுவேன், எங்கள் வீட்டில எல்லாம் அலோபதி டாக்டர் பார்த்தா கோச்சிக்கிடுவாங்க. அலோபதி டாக்டர் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா நான் சாப்பிட சரியா போயிடும்.
ஆ.
தேங்காய் டாக்டர் எக்டே சொல்கிறாரு, ஒரு கிரேட் கார்டியாலஜிஸ்ட்டு, உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு உணவு இருக்குன்னா தேங்காய்ன்ட்டார்.
ம். ம். ம்.
இது தாய்ப்பாலுக்கு இணையானது.
ம். ம்.
சோடியமான லாரிக் ஆசிட் இருக்குது. இது தாய்ப்பாலில் மட்டும்தான் இருக்கும். இப்போ தாய்ப்பால் நம்ம குடிக்கிறது வாய்ப்பு இல்லை. நம்ம ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆனால் 5 வயசு வரைக்கும் பால் குடிச்சு தான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன். இப்போ வாய்ப்பு இருக்கு இல்லைல்ல. அப்போ என்ன பண்ணணும், தேங்காயை வந்து சாப்பிட்டா அற்புதமானது.
ம். ம்.
நான் கூட நம்ம கேன்சரில் பேசணும் இல்லையா, தேங்காய் சாப்பிட சொல்லுங்க.
ம். ம்.
அப்பன்னு ஒருத்தர் இருந்தார், அவருக்கு வந்து கார்சினோமா கேன்சர் செல்கள் வந்துருச்சு.
ம்.
அவர் தேங்காய் மட்டும் 3 நாள் 3 நேரம் சாப்பிட்டு கிடந்து கேன்சர்கள் இல்லாமல் போச்சு.
ஓ!
ஆமாம் ஆமாம்.
ஆ, சூப்பர். ம்.
அப்போ இந்த தேங்காய்க்கு இணையான உணவு வந்து நம்ம தாய்ப்பால் மட்டும்தான்.
எதுவுமே. ம். ம்.
அவ்வளோ சத்துக்களும் படைக்கப்பட்டிருக்கிறது. அதில் கெமிக்கல் கலக்க முடியாது.
நிச்சயம்.
உரம் போட்டால் கூட எல்லாம் போய் சேராது.
ம்.
ஓகே, அது தேங்காய் நல்லா சாப்பிட வேண்டியதுதான். தேங்காய் நல்லா சாப்பிட்டுக்கணும். தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அடுத்து ஹேர் ஆயில் இருக்குது, எங்கள்கிட்ட ஹேர் ஆயில் இருக்குது, அதை வேணால் வாங்கிக்கலாம்.
ம். ஓகே.
அதில் முழு இளங்கலம் தேங்காய் முழு இளங்கலத்துக்கு வச்சுருக்கோம். அது ரொம்ப டிமாண்டு.
ம்.
நம்ம இயற்கை கூட வாழணும், இயற்கை விதிமுறைகளை தவிர்க்கணும்.
நிச்சயம்.
ஓகேயா?
ம். ம். Okay sir.
So கண்டத்தை சாப்பிடக்கூடாது. நல்ல உணவு முறைகள். எந்த நோய்க்குமே பார்த்தீங்கன்னா உணவு மேலாண்மை பண்ணாமல் நீங்கள் நோயை குணப்படுத்த முடியாது. இப்போ இதுக்கு இந்த உணவு தான் சாப்பிடணும்னு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் சாப்பிடணும்.
ம். ஆமாம், ஆமாம்.
அப்போ நீங்கள் இந்த கால்சியம் ரிச்சு, அது கால்சியம் சத்து அதிகமாக மிகையாக உள்ள உணவுகள், புரோட்டீன் சத்து மிகையாக உள்ள உணவுகள்.
ம்.
அந்த இன்னொன்று சொல்கிறேன், புரோட்டீன் வந்து நீங்கள் சப்ளிமெண்ட்டாக எடுக்கக்கூடாது. நல்லா நோட் பண்ணிக்கிறங்க.
ம்.
இந்த புரதச்சத்து என்ன பண்ண சொன்னால் நம்ம உடம்புக்கு 1 கிராம் பெர் கிலோ. நான் வந்து 80 கிராம் 80 கிலோ வச்சுருங்க, எனக்கு ஒரு நாளைக்கு ஃபுல்லாகவே 80 கிராம் தான் எடுத்துக்கணும் அதிகபட்சம்.
ம். ஓகே.
அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா it has to be eliminated through our kidney.
Okay. Okay. ம்.
அப்போ வந்து கிட்னி டேமேஜ் வரும். அதனால் வந்து இந்த சப்ளிமெண்ட் புரோட்டீன் மட்டுங்க உடம்பு குறைஞ்சிடும் அதை குறைஞ்சிடுறாங்க இல்லையா, நம்பவே கூடாது, ரொம்ப தப்பு அது.
ம்.
நான் ஒருத்தவங்க வந்துட்டு இதே மாதிரி குண்டா போனால் பிடிச்சிக்கிறாங்க, போட்டோ வச்சுக்கிட்டு இருப்பான்.
ம்.
நான் போனேன், எடை சார் உங்கள் ஹைட்டுக்கு நீங்கள் 60 கிலோ தான் இருக்கணும், நீங்கள் 85 கிலோ இருக்கீங்க, 25 கிலோ குறைக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன்.
ம்.
தெரியும், புரோட்டீன் மாவை நீங்கள் சாப்பிட்டுக்கிறது எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும் சொல்லிட்டு நான் கேட்டேன். எவ்வளோ கொடுப்பீங்க ஒரு நாளைக்கு? 120 கிராம் சாப்பிடணும். அப்புறம் கேட்டேன், ஏம்மா உனக்கு புரோட்டீன் எப்படி செயல்படுது உடம்புல அப்சர்வ் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்டேன். தெரியாதுன்னு சொன்னாங்க. அனடாமி பிசியாலஜி தெரியுமா? உடற்கூறுயியல் உடற்கூறு இயக்கல் தெரியுமா அப்படிலாம் கேட்டேன். ஒன்றுமே தெரியாது. இது ஏமா வந்து கிட்னி அவுட் பண்ண உட்காந்துருக்கு நீ? இப்போ இது வந்து 120 சாப்பிட்டா 40 கிராம என்னுடைய கிட்னி அதை எலிமினேட் பண்ணணும். அப்போ நெஃப்ரான்ஸ் டேமேஜ் ஆயிரும். Protein cannot be store. ஏன்னா புரோட்டீன் பெப்டோ அமினங்கள் ஆகணும், அமினோ அமிலங்கள் வந்து கட்டுமான பணிகளை தேவைப்படுகிறது. உண்மைதான், வாஸ்தவம் தான். ஆனால் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறப்ப என்னம்னா உங்களுக்கு வந்து கிட்னி ரீனல் ஃபெயிலியர் வரும். இதை வந்து நீங்கள் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறப்ப 60 கிலோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மேக்ஸிமம் 50 கிலோ தான் எடுத்துக்கணும். நீங்கள் சாப்பிட்ற கொஞ்சம் இருக்கும், நம்ம மீட்டு சாப்பிட்றோம், மீன் சாப்பிட்றோம் இருக்குல்ல, அது மாதிரி நம்ம உணவு முறைகள் தான் மிக மிக முக்கியமானது.
Okay sir.
உணவு முறையை மாற்றாமல் இயற்கையோடு இருக்கிறதா தான் முடி நல்லா வளரும்.
நிச்சயமா.
இரவு கடைகள்லாம் நிறைய இடத்துல இந்த வாட்டர் இருக்குல்ல, வாட்டர் வந்து ரொம்ப நிறைய பொல்யூஷன் இருக்குது, அதில் நிறைய டஸ்ட் இருக்குது, நிறைய ப்ளீச்சிங் பவுடர் போடுறாங்க, அது கூட இதாயிரும்.
ம்.
நான் என்ன பண்ண தெரியுமா, எங்கள் வீட்டில் ஆர்ஓ வாட்டர் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிடுவோம்.
ஆமாம் சார். ம் ம்
என் மிஸ்ஸஸ் வெளியில் இருக்கையில் ஆர்ஓ வாட்டர் பிடிச்சி போயிடுவேன்.
ம்
எப்போ பார்த்தாலும் ஆர்ஓ வாட்டர் தலையில் குளிக்கிறது, குடிக்க தண்ணியில்.
ம் ம்
அதனால மிஸ்ஸஸ் வெளியில் தான் இருக்கப்ப ஒரு 10 லிட்டர் 5 லிட்டர் கொண்டு வச்சுருவேன். உடம்புக்கு வந்து சாதா தண்ணி, ப்ளீச்சிங் பவுடர் கலந்த தண்ணி, அதை போட்டு குளிச்சு.
ம் ம் ம்
அடுத்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்துட்டு கிராமங்களில் வந்து பம்பு செட்டு இருக்கும், அதை போய் குளிச்சிங்கன்னா நல்ல பியூர் வாட்டர், நல்லா அழுத்தம் கொடுக்குங்க.
ம் ம் ம்.
அது ஒரு உத்தி.
ஓகே.
ஊற்றிங்கன்னா உங்களுக்கு வந்து தலை வந்து நல்லா வளர்ந்துடும். நிறைய அக்கு ப்ரெஷர் பண்ணுங்கள், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காதீங்க. நல்லா அக்கு ப்ரெஷர் பண்ணிவிட்டு நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும். இன்னும் உங்களுக்கு ஏதாச்சும் நேரடியாக தேவைப்படுதுன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபோன் மூலம் கான்டாக்ட் பண்ணலாம், நேரடியாக சிகிச்சை வரலாம்.
நிச்சயம்.
நேரடியாக வந்து ஏன்னா நிறைய பேர் தேடுதல் இருக்குது, இந்த ஹேருக்கு தான் தேடுதல் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
நம்ம சென்னை, நெய்வேலி, பட்டுக்கோட்டை 3 பேர் சென்டர் இருக்குது.
ம் ம்.
எங்களை தொடர்பு கொண்டு வந்தால் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வரணும்.
ஓகே.
வந்தால் டெஃபினட்டாக சொல்யூஷன்.
ஓகே.
ஆகையினால இதை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும்.
ம்.
நீங்கள் வந்து ரொம்ப இன்னும் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் ஏன்னாக்கா முடியல கல்யாணம் ஆக மாட்டேங்குது. பெண்கள் வந்து கல்யாணம் பண்ண பெண்கள் கல்யாணம் பண்ணால் முடி இருக்கணும் பார்க்குறாங்க.
ஆமாம், அது ஒரு காரணம்.
என்ன கிண்டல் பண்ணுவாங்க, இன்னும் ஹஸ்பண்ட் சொட்டையாக இருக்காரு, ஏன் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
எவ்வளோ கலராக கட்டணும், இதாக இருக்கட்டும், டாலாக இருக்கட்டும், வந்து முடியலன்னாக்கா not okay.
நிச்சயமா. ம்.
அதனால இதுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
நன்றி சார்.